வணக்கம். G News Tamil twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. வீட்டுமனை பட்டா வழங்க கோரி மூன்று ஆண்டுகளாக கோரிக்கை மனு வழங்கியும் பயனில்லாததால் பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் ஒன்றியம் வல்லூர் ஊராட்சிக்கு உட்பட்ட பட்டமந்திரி, வல்லூர் ஆகிய கிராமங்களை சேர்ந்த இருநூத்தி எண்பது பேருக்கு மத்திய அரசின் அனைவருக்கும் வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் வீடு கட்டுவதற்கான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் மேற்கண்ட இரண்டு கிராமங்களை சேர்ந்த நூத்தி தொண்ணூத்தி ஐந்து பேருக்கு வீட்டுமனை பட்டா இல்லாததால் மத்திய அரசின் திட்டத்தின் கீழ் நிதியை பெற முடியவில்லை. இதனால் அவர்கள் வீடு கட்ட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட பயனாளிகள் வீட்டுமனை பட்டா வழங்க கோரி கடந்த மூன்று ஆண்டுகளாக நடைபெற்று வரும் வருவாய் தீர்வாயத்தில் பட்டா கோரி மனு அளித்துள்ளனர். ஆனால் கிராம மக்களின் கோரிக்கை மனு மீது அதிகாரிகள் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லையாம். இதுகுறித்து வட்டாட்சியர் முதல் மாவட்ட ஆட்சியர் வரை புகார் தெரிவித்தும் பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கவில்லை. இந்நிலையில் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் இன்று பொன்னேரி வட்டாட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டு திடீர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் அதிகாரிகளின் அலட்சிய போக்கை கண்டித்தும் வீட்டுமனை பட்டா வழங்க கோரியும் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தினர். அப்போது வருவாய்த்துறை அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் சமரச பேச்சுவார்த்தைக்கு விருந்து வந்தனர். வருவாய் தீர்வாயத்தில் அளிக்கப்படும் மனுக்கள் மீதே நடவடிக்கை எடுக்காமல் மெத்தனமாக செயல்படும் நீங்கள் எப்படி மக்கள் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பீர்கள் என போராட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்கள் காரசாரமாக கேள்வி எழுப்பினர். இதனால் அங்கு சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தற்போது நடைபெற்று வரும் வருவாய் தீர்வாயத்தில் மீண்டும் மனு அளிக்குமாறு வருவாய்த்துறை அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்தனர். இந்த மனுக்களின் அடிப்படையில் போர்க்கால அடிப்படையில் வீட்டுமனை பட்டா வழங்க நடவடிக்கை எடுப்பதாக அதிகாரிகள் உறுதி கூறினர். இதனை ஏற்று கிராம மக்கள் தங்களது கோரிக்கை மனுவை வழங்கிவிட்டு அமைதியாக கலைந்து சென்றனர். மேலும் இதில் தீர்வு கிடைக்காத பட்சத்தில் சாலை மறியல் உள்ளிட்ட தொடர் போராட்டத்தில் ஈடுபட போவதாகவும் கிராம மக்கள் தரப்பில் கூறப்பட்டது.
ஏ மில்டன் பின்னாடி வர. ஏ பின்னாடி வர.
நின்னுடுங்க, லைன்ல நில்லுங்க.
வீடியோ நிறுத்துறியா?
பத்து அடி குத்துக்கலாம்.
ஓகே, நல்லா எடுக்கிற வீடியோ.